பிரதமர் மோடி தமிழ்நாடு வருகிற அதே நாளில் பரபரப்பான ஒரு வேலையை செய்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மோடி அரசுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீர்மானம் என்பது கரெக்டா பிரதமர் லேண்டா வர்றதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக வந்தது என்பதை தாண்டி பிரதமருக்கு எதிராக பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் வாயிலாக எழுப்பி இருக்கிறது திமுக அரசு. என்ன நடக்கிறது? குறிப்பாக திமுகவும் கூட்டணி கட்சிகளும் இன்றைக்கு அடுக்கி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எப்படி எதிர்கொள்ள போகிறார் பிரதமர் மோடி, பாஜக, என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற கேள்விகள் அரசியல் சதுரங்கத்தில் இப்போது எழுந்திருக்கிறது. என்னுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சொன்னார், தேர்தல் சீசன் வந்துட்டாலே பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார் அப்படின்னு. அதே நாளில் இன்னைக்கு சட்டமன்றம் கூடியிருக்கு. சட்டமன்றத்தில் ஒரு புதுமையான புதுசான ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க ஸ்டாலின் அவர்கள். என்னன்னா, நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாக மகாத்மா காந்தி பேரை நீக்கினதுலேருந்து இன்னும் சொல்ல போனால் ஃபண்டு நீங்கள் அந்த நாற்பது பர்சன்ட் மேண்டேட் கண்டிப்பாக நீங்கள் மேண்டேட்டரியாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன இதில் இதெல்லாம் எதிர்த்த ஒரு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க பிரதமர் வரக்கூடிய நாட்களில் இந்த தீர்மானத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம்?
இல்லை, ரொம்ப அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இது. அரசியலும் இருக்கிறது, அதை தாண்டி அதில் மாநிலங்களுக்கான உரிமை சார்ந்த பிரச்சனையும் இருக்கிறது. பிரதமர் வர அன்னைக்கு ஏன் செய்யணுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? பிரதமர் வர்றதுனால தான் அன்னைக்கு கொண்டு வராங்கிறதாவது நம்ம எடுத்துக்கலாம். நேற்றைக்கு செஞ்சிருக்கலாம், நேற்றைக்கும் முழு நாள் அவை நடந்தது. பட் ஸ்டில் அவங்களுடைய அரசியலை அவங்க கொண்டு போகிறாங்க. நம்ம நேற்றைக்கு வரைக்கும் பார்க்குறோம், வரிசையாக மூன்று மாநிலங்களில் கவர்னர்கள் அடுத்தடுத்த நாள் ஆளுநர் உரை சார்ந்த விஷயங்களில் தகராறு செஞ்சுட்டு எல்லாமே தென் மாநிலம், எல்லாமே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம் அப்படிங்கிறதான்.
அது எல்லாமே தென் மாநிலங்கள்.
ஆந்திராவில் ஒரு நாள் அப்படி போக மாட்டாங்க, யோகி ஆதித்யநாத் இருக்கும்போது அங்கே ஆனந்திபென் பட்டேல் ஒரு நாள் வெளியில் போக மாட்டாங்கிற சூழல் இருக்குது. அடுத்து பஞ்சாப் பட்ஜெட் செஷன் போட்டால் அங்கே அதுவும் நடக்கும், அதையும் எதிர்பார்க்கலாம். ஸோ இது ஒரு மாதிரி இருக்கும் பொழுது அந்த இடத்துல பாஜகவுக்கு எதிரான அரசியலாக அது நகர்த்தப்படுகிறது. விஜி ராம்ஜி விபிஜி ராம்ஜி பில் வரும் பொழுது நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ நள்ளிரவை கடந்து ரெண்டு நாள் விவாதம் நடந்தது. எதிர்கட்சிகள் அங்கே கடுமையாக விமர்சிச்சாங்க, பல விஷயங்கள் பேசப்பட்டது. அதை மீறி தான் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் மாநில அரசுகள் அப்படிங்கிறவங்க எங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக அதை வந்து வரலாற்றில் சட்டமன்ற குறிப்புகளில் ஏற்றணும் என்கிற எண்ணத்தோடு செய்யப்படுகிறது தான். ஏன்னா மாநிலங்களுக்கான நிதி சுமை அப்படிங்கிறது தொடர்ந்து பாஜக அரசு பிரதமர் மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கேட்டது ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீத நிதியை நீங்கள் திரும்ப எங்களுக்கு கொடுக்கணும்னு குஜராத் முதலமைச்சர் மோடி அவர்கள் கேட்டார். ஆனால் அவர் பிரதமரான பிறகு முதல் பட்ஜெட்டிலேயே அன்னைக்கு ஃபினான்ஸ் குழு நிதி குழுவினுடைய தலைவராக இருந்தவருடைய வீட்டுக்கு தன்னுடைய செக்ரட்டரி அனுப்பி மாநிலங்களுக்கு ஆன நிதியை நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆக்கலாம் அப்படிங்கிற ப்ரப்போசல் இருக்கிறதா சொல்கிறாங்க, அதை ஆக்காதீங்க.
இதற்கு முன்பாக எவ்வளவாக இருந்தது கான்ட்ரிபியூஷனுங்கிறது?
இல்லை, முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபினான்ஸ் குழுலையும் அது வெவ்வேறு அளவாக கொண்டு வந்தாங்க. நீங்கள் மாநிலங்களுக்கான ஷேர்ஸ் அப்படிங்கிறது வேற, இவங்க ஃபினான்ஸ் கமிஷன் பரிந்துரை அப்படிங்கிறது பொறுத்து அந்த அதனால தான் பல கேட்டகரிஸாக பிரிச்சாங்க. உங்களுக்கு ஒரே வரியாக மாற்றுது. ஜிஎஸ்டிங்கிறது ரேஷனலைசேஷன் கான்செப்ட் படி கரெக்டு, ஆனால் அது கொண்டு வந்தது இடத்துல சென்ட்ரலைசேஷன் பண்ணதுனால சிக்கலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் ப்ரப்போஸ் பண்ணப்பட்டது ஏறத்தாழ நாற்பது சதவீதம் வரைக்கும் வரி ப்ரப்போஸ் பண்ணப்பட்டதாக செய்தி வந்தது. மோடி பிரதமரானதும் மொதல் பட்ஜெட் இது வந்து அவருடைய இன்னைக்கு நித்தி ஆயோக்கினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவரும் அன்றைக்கு மோடி அரசு அவருடைய செக்ரட்டரியில் பிஎம்ஓ ஆஃபீஸில் இருந்தவருமாகி ஐஏஎஸ் ஆஃபீஸர் பிவிஆர் சுப்பிரமணியன்கிறவர் ஒரு ஓப்பன் கான்க்ளேவ்லேயே பேசுகிறாரு. என்ன பண்ணுறாங்க, மாநில அரசுகளுடைய வரியை மாநில அரசுகளுக்கான வரி பங்கை உயர்த்தணும் அப்படின்னு ஒரு ப்ரப்போசலை நிதிக்குழு பரிந்துரை பண்ணுறாங்க. அது எவ்வளோ பர்சன்டேஜ்னு கசஞ்சுது அப்படின்னா அன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு சதவீதம்ங்கிற மாதிரி கசஞ்சுது. நீங்கள் வந்து ஏற்கனவே இருக்கிறத விடவும் குறைச்சி ஒரு பர்சன்ட் குறைச்சி கொடுங்கன்னு இவங்க கேட்டு அதை கொடுக்க முடியாதுன்னு அவர் மறுத்துறாரு. ஆனால் அவர் எப்படியும் நம்ம கேட்டால் குறைச்சி கொடுத்துருவார் அப்படின்னு நினச்சி மோடி அரசு இந்த பக்கம் பட்ஜெட்டை வந்து இப்போ மாநிலங்களுக்கு குறையுதுன்னா அது நமக்கு தானே வரும், எக்ஸ்ட்ரா திட்டங்களை அறிவிக்கிறாங்க.
ம்.
ஓவரால் இப்போ நீங்கள் வீட்டு பட்ஜெட் செலவு உங்களுக்கு முழு சம்பளம் இருபதாயிரம் வருதுன்னு நீங்கள் ஒரு பட்ஜெட் போடுறீங்கன்னா இந்த வருஷம் எப்படி இன்க்ரிமெண்ட் ஆகி அந்த இருபத்தஞ்சு வரும்னு நினச்சி நீங்கள் ஒரு பட்ஜெட்டை போட்டுருவீங்க. ஆனால் உங்களுக்கு வ இருக்கிறத அதை விட குறைச்சி பதினெட்டாயிரமா வருதுன்னா நீங்கள் இது மொத்தத்தையும் மாற்றணும்.
ஆமா.
எது எது எவ்வளோ வாங்கணும், என்ன செலவினங்கிறது இதெல்லாம் கட் பண்ணணும். ஒரு வெறும் லாஸ்ட் ஒரு முப்பது மணி நேரத்துக்குள்ள அவர் முடியாதுன்னு சொல்லிட்டதுனால இந்தியாவினுடைய மொத்த பட்ஜெட்டையே அவங்க அலாகேட் பண்ணுறதை மாற்றி செஞ்சாங்க அப்படின்றது இன்னைக்கு பொது வெளிகளில் அவங்களுடைய அதிகாரிகளே சொன்னதாக இருக்கிறது. அவர் அது பாசிட்டிவ் நோட்டில் சொல்ல வந்தாரா பெருமையாக சொல்ல வந்தாராங்கிறது தான் தனி. அப்போ மாநிலங்களுக்கான நிதியில் இவங்க கை வச்சாங்க. உங்களுக்கு ஜிஎஸ்டி நாலு ஸ்லாபை ரெண்டாக குறைச்ச போதே ஏற்கனவே ஜிஎஸ்டினால வரி வருவாய் இழப்பு இருக்குது. இப்போ இதுலையும் நீங்கள் ஸ்லாப்ஸை மாத்துறீங்க அப்படின்னா அதனால வரி வருவாய் இழப்பு இருக்குன்னு தமிழ்நாடு பெரிய அளவுக்கு குரலை எழுப்பிச்சு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அவங்க நித்தி ஆயோக் போயும் ரெப்ரசன்ட் பண்ணாங்க. மம்தா பானர்ஜி போயிட்டு நேரம் தரலன்னு போன வருஷம் வாக் அவுட் பண்ணி அது ஒரு விதமான ஒரு அரசியல் சீனா மாறிச்சு. பல எதிர்கட்சிகள் புறக்கணிச்சதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கிற பிரச்சனையினுடைய ஒரு பங்களிப்பு அப்படிங்கிற வகையில் நிதி சுமையை நீங்கள் ஏற்றக்கூடியதாக ஏற்கனவே நூறு நாள்னா நூறு நாள் கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஐம்பது நாள் தான் கொடுக்குறாங்கன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக கடந்த ஜூலை மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விழுப்புரம் மாவட்டம்ல வானூர்ல பேசும்போது அவர் பேசியிருக்கிறார். அதுல அவர் சொல்றாரு, நூறு நாள் நீங்க ஆயிரம் ரூபாய் ஆக்கி ஆசைப்பட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை விட்டுட்டீங்க, நம்மளால அது புரிஞ்சுக்க முடியுது. மகளிர் உரிமை தொகை நூறு நாள் வேலை கொடுக்குறேன்னாங்க, ஆனா நீங்க நீங்க ஐம்பது நாள் தான் போயிட்டு இருக்கிறீங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தம்பது நாள் ஆக்குறேன்னுச்சு, ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இருந்த நூறுக்கே ஐம்பது வரலன்னு அவர் பேசினாரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அன்னைக்கு அந்த திட்டம் யார் கையில இருந்தது? மோடி அரசினுடைய கையில தான் இருக்கு நூறு நாள் வேலை திட்டம். ஐம்பது நாள் தான் வருதுன்னா அப்ப ஐம்பது நாட்கள் உங்களுக்கு கொடுக்கல, கூலியும் கொடுக்கலன்னு குற்றம் சாட்டிட்டு அதே மோடி அரசு நூத்தி இருபத்தஞ்சு நாளாக ஆக்கும்போது நீங்க எப்படி ஆதரிச்சீங்கிற கேள்வி எல்லாம் வருது. இதை தாண்டி காந்தியினுடைய பெயர் பெயர் நீக்கம்ங்கிறத தாண்டி இது காந்தியினுடைய இந்தியாவாக இன்றைக்கு இருக்கிறதாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அந்த இடத்துலயே அவங்க மாறுபடும் பொழுது காந்தியினுடைய பெயரை மட்டும் இப்படி வச்சிருக்கணுங்கிற விஷயம் வருது. அவங்க அங்கேயும் கொண்டு போய் ராம்னு வைக்கணும்னு தான் வச்சாங்கிறதெல்லாம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். காந்தியினுடைய புகைப்படத்தை எப்போது நீக்கலாம் அப்படிங்கிற பரிசீலனைகள் வரும் காலத்துல நிச்சயமா செய்யப்படலாம் அப்படிங்கிறது நம்ம வைக்கலாம். இந்த சூழல்ல தான் காந்தியினுடைய பெயர் நீக்கம், இந்த நாற்பது சதவீத மாநிலங்களின் மீதான வரி சுமை, இதையும் எதிர்த்து மோடி அரசு வரி பங்கீட்டில் எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்பதையும் மையப்படுத்தியதாக இன்றைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் கொண்டிருக்கக்கூடிய தனி தீர்மானம், அந்த திட்டத்தினுடைய இதெல்லாம் இது தீர்மானமாக நிறைவேறும். மாநில அரசினுடைய ஒரு எதிர்ப்பு பதிவு, டிசன்ட் நோட்டுங்கிறது தானே தவிர பொலிட்டிக்கலி அது இம்பாக்ட் இருக்குமானா இல்லைங்கிறது தான் யதார்த்தமானது.
இன்னும் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு நீங்க என்டிஏ கூட்டணியில போய் எப்படி கலந்துக்க போறீங்க, அங்கே நீங்க வலியுறுத்துங்க, இந்த நிதி தொடர்பாகவும் சரி, மகாத்மா காந்தி பேரை திரும்ப வைக்கணுங்கிறது தொடர்பாகவும் சரி, நாட்களை அதிகப்படுத்தணும் இது தொடர்பாகவும் சரி, நீங்க பிரதமர் மோடி கிட்ட நீங்க வலியுறுத்துங்க அப்படின்னு ஒரு மெசேஜையும் கூட எடுத்து எதிர்கட்சி தலைவருக்கு சொல்லியிருக்கிறாரு.
ஆக்சுவலாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணலாம்னா, இது ஏற்கனவே நாங்கள் நாடாளுமன்றத்திலே வலியுறுத்திருக்கோம், அவரால் டிஃபெண்ட் பண்ண முடியும். அதிமுகவினுடைய மூத்த மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் தம்பிதுரை அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கார்.
ட்விட்டர்லையும் போட்டிருக்கோன்னு சொல்லிடுவாரு.
ராஜ்யசபாவில் உங்களுக்கு விஜி ராம்ஜி பில் வரும்போது அவர் குறிப்பிடுகிறார், எங்களுக்கு காந்தி பேரை மாத்தினதுல உடன்பாடு இல்லை, திரும்ப அவர் பேர்லேயே தொடரணும்னு நாங்கள் வலியுறுத்துறோம்னு தம்பிதுரை பேசியிருக்காரு. அதே போல் அறுபது நாற்பதுன்னு இல்லாமல் நூறு சதவீதத்தை நீங்களே ஏற்கணும், ஆனாலும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறத வரவேற்று நாங்கள் இந்த மசோதாவை ஆதரிக்கிறோம்னு தம்பிதுரை பேசினார்,
அதாவது நெகட்டிவ் சைடு தான் அதிகமாக இருந்தாலும் அவர் அதுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாரு.
போட்டிருக்காரு. ஆனா இப்ப எங்க கேள்வி, இதை விட ஒரு முக்கியமான பாயிண்ட் தம்பிதுரை அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியது, அதுதான் அடடே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன பாயிண்ட் அப்படின்னா, இந்த நாடாளு இந்த சட்டத்துக்கு பேர் இருக்குல்ல, காந்தி பேரு, காந்தி பேரு நீக்கிறதா இருக்கிறதாங்கிற சர்ச்சைக்குள்ள அவர் எம்ஜிஆர் பேரை கொண்டு வந்து உள்ள சேர்க்கிறாரு.
ம்
ரெண்டாயிரத்தி நாலுல இந்த திட்டத்தை முதல் முதலில் கொண்டு வந்த போது அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங் அரசு இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் தான் வச்சாங்க.
மன்மோகன் சிங்.
M G rural employment guarantee act. அது எம்ஜிஆர்இஜிஏ, எம்ஜிஆர்ஜிஎன், எம்ஜி ரேகான் இருந்தது. எம்ஜிஆர் அப்படின்னு அது வந்த உடனே திமுக அன்னைக்கு அமைச்சரவையில் இருந்துச்சு. அவங்க பார்க்குறாங்க, M G R he is famous in Tamil Nadu, founder of A D M K, அவர் பேர் இருக்கக்கூடாதுன்னு அழுத்தம் கொடுத்து அதுல நடுவில் நேஷனல் ஒரு வார்த்தையை சேர்த்து எம்ஜிஎன், எம்ஜிஆர்ல அந்த ஆறை நகர்த்தி என்ன சேர்த்து எம்ஜிஎன் ரேகா அப்படின்னு வச்சுட்டாங்க. இது மிகப்பெரிய சதி அப்படின்னு ஆவேசமா அவர் பேசிட்டு இருந்தெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. திட்டத்தினுடைய பெயர்கள் குறித்து ஸ்டிக்கர்கள் குறித்தெல்லாம் நம்ம பேசலாமா?
ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, அப்போ தம்பிதுரை வந்து அப்போ எம்பியா கூட இல்லை அந்த காலகட்டத்தில், எம்எல்ஏவா இருந்தாருன்னு நினைக்கிறேன் இங்கே கிருஷ்ணகிரியிலே எங்கேயோ. ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக அந்த தகவல் தெரிஞ்சிருக்கோ.
கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதாக தான் நம்ம பார்க்கணும். எம்ஜிஆர்னு பேரை மத்திய அரசுக்கு ஏங்க வைக்க போது அது புரியல. சரி ரைட்டு, ஏன்னா அதற்கு பிறகு ஒரு துணை சபாநாயகர் போன்ற பெரிய போஸ்டிங்ல எல்லாம் இருந்துட்டு இப்படியான ஒரு பாயிண்ட் அவர் வச்சார்.
ம்
அதற்கு திமுக காரர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இல்லை இல்லை நான் பேசுறது சத்தியம் அப்படின்லாம் பேசினார். நம்ம அதிமுகவினுடைய சென்சிட்டிவிட்டிக்கு ஏற்கனவே காஷ்மீர் முன்னூத்தி எழுபது நீக்கத்தின் போது நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா
எம்ஜிஆர் அவர்களுடைய காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்,
ஆமா அப்ப உள்ள வழக்கறிஞர் ஒருத்தர் இருந்தார், நவநீத கிருஷ்ணன் நினைக்கிற பாட்டு பாடினது.
நவநீத கிருஷ்ணன் அவர்கள், எங்க எம்ஜிஆர் அவர்கள், எங்க அங்க முன்னூத்தி எழுபதுன்னா என்ன, என்ன அதிகாரம் காஷ்மீர் குறித்து அன்றைக்கு எங்களுடைய மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் பாடியிருக்கிறார் அப்படிங்கிறதாகெல்லாம் அது போச்சு. சசிகலா புஷ்பா போன்றவர்கள் அங்கே இருந்த காலகட்டத்திலோ இல்லை மற்ற காலகட்டங்களிலோ அவங்களுடைய பார்வைகள், அது நம்ம சரி தவறுலாம் நம்ம பேசல, ஆனால் அந்த இடத்துல அவங்களுடைய பார்வை அரசியல் என்னவாக உச்சபட்சமாக இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க திமுக எதிர்ப்பு அரசியலை செய்வதற்கு பல தளங்கள் இருக்கிறது, அதை செய்யலாம். அங்க அந்த இடத்துல அது மக்களுடைய குரலாக ஒலிக்கிறது தான் இன்னும் பெட்டரா இருக்கும், ஆப்டா இருக்குமோ. ராஜ்யசபா அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாக அது ஹவுஸ் ஆஃப் the எல்டர்ஸாக பார்க்கப்படும். அறிவு சார்ந்த தளத்திற்கான அந்த விவாதம் அப்படிங்கிற இடத்துல அதை வந்து வேற ஒரு டைரக்ஷன்ல கொண்டு போறது சரியாங்கிற ஒரு ஒரு கரிசனத்தோட வைக்க வேண்டிய பார்வையாக இருக்கிறது. ஏன்னா நீங்க இன்னும் இப்ப ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தம்பது நாள்னு சொன்னாரே, ஏன் கொடுக்கலன்னு எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க முடியும்?
ம்
இந்தியா கூட்டணி ஜெயித்து ராகுல் காந்தியோ அல்லது இந்தியா கூட்டணியின் சார்பில் எதிர்கட்சிகளின் சார்பில் ஒரு ஒரு பிரதமர் ஆயிருந்தால் தானே அதை செய்ய முடியும்.
நேற்று சட்டமன்றத்திலுமே இந்த கேள்வி கேட்கப்பட்டதாக தெரிகிறது.
இப்ப
அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவா சொல்றாரு என்னன்னா, இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு நினைச்சோம், ஜெயிக்காத பட்சத்துல நாங்க என்ன பண்ண முடியும், இப்ப நீங்க கூட்டணி வச்சிருக்க பாஜக தானே ஆட்சியில இருக்கு, அவங்க கிட்ட நீங்க வலியுறுத்தி நடத்தி காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா இப்ப ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ஏன் கொடுக்கலன்னு கேட்டா அவர் என்ன பதில் சொல்லுவாரு?
உம் நாங்க ஆட்சிக்கு வரலன்னு சொல்லுவாரு.
ஆனா ஆட்சிக்கு வரல பாரு, அதே தான் அங்க.
இன்னொரு விஷயத்த சொல்றாரு, அதான் நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சிங்களா நீங்க போய் குரல் கொடுங்கன்னு. நாற்பது எம்பிக்கள் நினைச்சா ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் மொத்தமா இருக்கிறாங்க. நாற்பது எம்பிக்கள் நினைச்சா பாஜகவை தங்கள் பக்கம் கொண்டு வந்துட முடியுமா? ஃபர்ஸ்ட்
சரி, அதை அதை அப்படியே வச்சுட்டு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் இதுக்கு ஒரு தர்க்கம் வச்சிருந்தாரு விவாதத்துல.
எழுபத்தஞ்சு எம்எல்ஏ அதிமுக கூட்டணியோட இருக்கிறீங்க,
ஆஹ் அதிமுக பாஜகவுக்கு எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் அதிமுக பாஜக பாமகவோடு இருக்கிறீங்கல்ல, நீங்க உங்களுடைய சார்ஜ் எப்படி தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தியதை ஏன் நீங்க தடுக்கல? அல்லது அம்மா கிளினிக் மினி கிளினிக் மூடப்பட்டதை நீங்க ஏன் தடுக்கல? உங்களுக்கு தான் எழுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, நீங்க ஏன் அதை தடுக்கலன்னு கேட்டா என்னவாக இருக்கும்? அவங்க போகலாம், உள்ளுக்குள்ள பிரச்சனை பண்ணி உங்களுடைய குரலை பதிவு பண்ணலாம், வெளிநடப்பு பண்ணலாம், வெளியில பத்திரிகையாளர்களை சந்திச்சு இது பண்ணலாம், அதுக்கு எதிராக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணி, கண்டன பொதுக்கூட்டம், கூட்டணியா சேர்ந்து பண்றது, தனித்தனியா பண்றது, மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம், திண்ணை பிரச்சாரம், துண்டறிக்கை, இதெல்லாம் தான் பண்ண முடியும். அதை தான் பண்ற இடத்துல அவங்க இருக்காங்க. நீங்க இங்க தமிழ்நாட்டில் எப்படி இருக்கீங்களோ அங்க அப்படி இருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாலாம் உடனே நிதி வந்துருமாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் எதிர்பார்க்கறது இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இந்த எடப்பாடி அவர்கள் சொன்ன ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அல்லது மூவாயிரம்னு சொல்றதுக்கு எதுவும் கூடுதலா நான் நிதி கொடுக்குறேன், நீங்க தைரியமா கொடுங்கன்னு சொல்லுவாரான்னு எனக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கு.
மேடையில் அதை வலியுறுத்துவாரான்னு நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஏன்னா நிதிஷ்குமாருக்கு அங்க பத்தாயிரம் அப்படின்னும் போது ஃபண்டை கடன் வாங்கி கொடுத்து வேறு இடத்துல இருந்து மாற்றி விடக்கூடிய வேலை மத்திய அரசு அந்த விஷயத்தை பண்ணுச்சு.
ஏன்னா அதே மாதிரி மகாராஷ்டிராவையும் நம்ம பார்க்குறோம், தேர்தலை தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி நிதி பங்கீடை வழங்கினாங்க.
ஐடியா நிதிஷ்குமார் ஐடியா அதுல ஐடியா நிதிஷ்குமார். ஆனா அது பிரதமர் வந்து தொடங்கி வச்சாதான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு பிரதமரை வரவழைத்து அவருடைய டேட் அதுக்கு தகுந்த மாதிரி அதை கொஞ்சம் தள்ளி வச்சுதான் தொடங்கினாங்க அந்த ஸ்கீம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம்.
இது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதல் கேள்விகளை வச்சிருக்கிறாங்க.
அந்த பத்தாயிரம் scheme.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி சொல்றாரு, ஊழல் திமுக அரசுக்கு விடை கொடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு ட்விட்டர் பக்கத்துல போடுறாரு. அது தமிழ்ல போடுறாரு, N D A is with Tamil Tamil Nadu is with N D A அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு.
Tamil Nadu is with N D A
இன்னொரு பக்கம் பதிலடி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். என்னன்னா, நீங்க தேர்தல் சீசன்னா மட்டும் வந்துட்டு வந்துட்டு போறீங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கீங்க இந்த பதினோரு வருஷமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாரு.
of course
எட்டாவது அதிசயமா எய்ம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா சமக்ர சிக்ஷா நிதியை ஏன் நிறுத்துனீங்கன்னு கேட்கிறாரு. மகாத்மா காந்தி அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பத்தி கேட்கிறாரு.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு.
பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாரு. முக்கியமா சொல்லணும்னா இந்த டீலிமிட்டேஷன், தொகுதிகள் எதுவும் தமிழ்நாட்டு குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. குறையாதுன்னு உறுதி பண்ண முடியுமா, இந்த மேடையில நீங்க பேசுவீங்களாங்கிற கேள்வியும் கேட்டிருக்கிறாரு.
இது என்னன்னா, இது ஆக்சுவலாக திரும்ப சவுத் இந்தியன் இஷ்யூவாக மாறுது. நேற்றைக்கு முன்தினம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவங்களுடைய அவையில் இந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் தென்னிந்தியாவினுடைய முதலமைச்சர்களை கூட்டி அவர் ஒரு கான்க்ளேவ் நடத்தலாம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே தமிழ்நாட்டில் ரேவந்த் ரெட்டிலாம் வந்தாங்க இல்லைங்களா?
ஆமா, அப்படி ஒரு செய்திகள் வந்தது.
ஸோ அந்தபடி எதிர்கட்சிகள் எல்லாம் ஓரணியில் திரட்டுவதற்கு ஆக்சுவலாக அதில் ஸ்ட்ராட்டஜி யார் யாருக்கெல்லாம் குறையுமோ அந்த மாநிலங்களின் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லோரையும் அழைப்பது என்கிற ஒரு ப்ரப்போசலையும் சித்தராமையா வைத்திருக்கிறார். கூடிய விரைவில் அது நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது சித்தராமையாவினுடைய முன்னெடுப்பில். ஸோ அப்படியெல்லாம் வரும்போது அது மிகப்பெரிய நேஷனல் இஷ்யூவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த எதிர்கட்சிகள் எல்லாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அகிலேஷ் யாதவோ மம்தா பானர்ஜியோ அவங்களுக்கு தொகுதிகள் கூடுவதை வேண்டான்னு சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டாங்க.
அது பெரிய அளவுக்கு தேஜஸ்வி யாதவ் அது வேணான்னு சொல்ல முடியாதுங்கிற நெருக்கடியான இடத்துக்கு வருவோம்.
பீகார்ல தேஜஸ்வி யாதவே வேணாம் தான் சொல்லுவாரு.
ஹேமந்த் சோரன் வருவாருன்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
அரவிந்த் கெஜ்ரிவால் வருவாரா அப்படிங்கிறது பார்க்க ம்.
கெஜ்ரிவால் அப்படிங்கிறது பஞ்சாப் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த இடம் கொஞ்சம் நெருக்கடியானது தான். நீங்கள் மாநிலங்களுக்கு வரி பகிர்வு இல்லைன்னா அந்த புள்ளியில் வருவாங்க. அப்போ எதிர்கட்சிகளாக ஒருங்கிணைந்து பிஜேபி எதிர்க்கவே எலெக்ஷனுக்கு முன்பாகவே உங்களுக்கு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணுமோங்கிற ஒரு இடமும் இருக்கு. பட் அதெல்லாம் ப்ராக்டிக்கலி இவங்க எலெக்ஷன் நோக்கி போகும்போது இப்போ இந்த புள்ளியை நோக்கி நகர்த்துவது வந்து சரியானது தான். தேர்தல் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக திமுக வெர்சஸ் பாஜக நரேட்டிவ் போவது என்பது அதிமுகவுக்கு அது சரியான ஒரு விஷயமாக இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பட் இந்த ஸ்ட்ராட்டஜியை தாண்டி அது முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்களை முகமாக வைத்து என்டிஏ நகர்கிறதா அல்லது பாஜகவினுடைய தலையீடுகள் எந்த அளவுக்கு இருக்கிறது, இதெல்லாம் நம்ம வரும் நாட்களை தான் விரிவாக பார்க்க முடியும்.